உழைக்கிறது என்னத்துக்கா? சாப்பிட்றதுக்கு தான் உழைக்கிறீங்க. அப்போ சாப்பாடு எப்படி வருது? விவசாயத்துலேருந்து தானே வருது.
ரெண்டா வீணா தான் விரயமாக போகுது தண்ணி. அப்போ இந்த குளத்தை பதிச்சா இன்னும் கொஞ்சம் கூட சேர்க்கலாம் இல்லை தண்ணி.
இப்போ தச்சையில் தட்டு தவறி ஒரு ஆள் விழுந்தாருன்னா அவர் அப்படி ஆளுக்கு விழுந்த மாதிரி போடுவார். அப்படி அவ்வளோத்துக்கு கிடக்கு சார்.
விவசாயம் இப்போ செய்கிறதுக்கு எங்களுக்கு குளத்துலேருந்து தண்ணி நின்றா தான் எங்களுக்கு விவசாயம்.
சூந்து வருதுல தண்ணி ஓடி வத்துது கூட காலங்களில்.
பப்ளிக் பண்ணி நாங்கள் அடிப்படையில் அது ஒரு அடிபட்டா என்ன வேணும், பழி வாங்குற மாதிரி வருவீங்க. இதான் நடக்கும்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
சுழிபுரத்தில் அமைந்திருக்கும் ஒரு விவசாய கிராமம்தான் Kalvilan. Kalvilan கிராமத்தில் ஏக்கர் கணக்கில் வயல் நிலங்கள் காணப்படுகின்றன. இந்த வயல் நிலங்களை நம்பி வாழ்வாதாரத்தை நடத்தும் பல விவசாயிகள் இங்கு பயிர்ச்செய்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இங்கு இடம்பெறும் விவசாயத்திற்கு இப்பகுதியில் காணப்படும் பொன்னாலை குளம்தான் மூலாதாரமாக விளங்குகிறது. ஆனால் இக்குளம் இப்போது மிகவும் பரிதாபத்திற்குரிய நிலையில் காணப்படுகிறது.
குளத்துக்கு என்ன, குளம் கொஞ்சம் ஆழமாக வெட்டணும். மற்ற அதுக்கான அந்த தண்ணியல், அதாவது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு வாட்டர் பம்போ அல்லது ஒரு எலக்ட்ரிக்கல் இது இல்லாமல் தண்டு வாட்டுக்கு தண்ணியை திறந்தால் வரக்கூடிய மாதிரி அந்த ஒரு நிலப்பாடு வரும். இருந்தால் தான் மக்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும்.
அப்போ கூடுதலாக விவசாயம் என்றால் அதை வாய்க்கால் வழி அமைச்சு எங்களுக்கு அதில் தண்ணியை நிப்பாட்டி நிலம் நிற்கக்கூடிய மாதிரி இருந்தால் அதை தண்ணியை சேகரித்து வச்சோம்னு சொன்னால் குளத்தில் கிணத்துல அந்த நன்னீர் நிற்கும். ரெண்டா தான் எங்களுக்கு விவசாயத்துக்கு அது பாதிப்பாக எங்களுக்கு ஒரு இது இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் விவசாயத்தை செய்யலாம்.
குளங்கள் திருத்த வேணும், குளங்கள் பதிக்க வேணும். அந்த நேரம் வயல் வாய்க்காலில் வாய்க்கால் போட்டு தண்ணிகள் ரச்சம் கொண்டாம் எல்லாம் செய்தோம். இப்போ கிணறுகள் அங்கே பத்தின உடனே இங்கே கிணறு உப்பு தண்ணியாக மாறுது. கிணறு கட்ட அந்த குளம் கட்ட பதிக்கணும்.
இந்த விவசாயத்தை நம்பித்தான் மக்கள் வாழ வேண்டியிருக்கு. ஏன்னா கடைசியாக வந்து விவசாயம்தான் வாழ்வாதாரத்துக்கு கடைசி இது. இப்போ நாங்கள் எவ்வளவு நவீனத்துவம் படுத்தினாலும் அது வந்து கடைசியாக எங்களுக்கு உபயோகப்பட போகிறது இல்லை. இப்போ எலக்ட்ரானிக்கல் சாமானோ இல்லை கம்ப்யூட்டர் இதெல்லாம் இப்போ இருந்து கொண்டு வேலை செய்யலாம். ஆனால் இருந்து கொண்டு வேலை செய்கிறது இப்போ பசி வரைக்கும் என்ன செய்கிறது? இப்போ பசின்றது வந்து இங்கே தான் விவசாயத்தை தான் அடிப்படையாக வருது. இப்போ அந்த பசின்றது மூலாதாரம் இங்கே தான் இருக்குது. இப்போ அதுக்கு நீங்கள் இதண்டு இல்லைன்னா நாடு இன்னும் பின்தங்கி போகக்கூடிய இதுக்கு வந்துடும்.
இந்த குளத்திலிருந்து வயலுக்கு நீரை கொண்டு செல்லும் வாய்க்கால்கள் இந்த விவசாய நிலத்தில் பல காணப்படுகின்றன. குளத்திலிருந்து இந்த வாய்க்காலுக்குள் நீரை அனுப்புகின்ற மதகு கண்கள் உடைந்து போய் மூடப்பட்டு காணப்படுகின்றன. மண் மூடி பச்சை வளர்ந்து போய் காணப்படுகின்றன. இவ்வாறு இவை காணப்படுவதால் குளத்தில் நீர் தேங்கி இருந்தாலும் அதனை பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் விதைப்பு காலத்தில் குளத்தில் நீர் குறைவாக இருந்து மழை பொழியும் சந்தர்ப்பத்தில் வயலுக்குள் தேங்கும் நீர் குளத்திற்குள் போய் சேருவதற்கும் தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த சந்தர்ப்பங்களில் பயிர்கள் நாசமடைகின்றன.
வாய்க்கால் எல்லாம் அதான் அங்கே வந்த வாய்க்கால் எல்லாம் மூடுபட்டு போச்சு. அதில் ரெண்டு வாய்க்கால், ரெண்டு மூணு வாய்க்கால்லாம் அப்படியே இடிஞ்சு மூடுபட்டு போச்சு. இனி மழை வார நேரம் நாங்கள் விதைச்சோம்னு சொன்னால் இந்த தண்ணியை குளத்துக்கு போய் சேராது, வயலுக்கே நிற்கும். அப்போ வயலுக்கே நிற்க எங்களுக்கு மழை வெள்ளம் ஏற்படும். இந்த வாய்க்கால் மூடுபட்டு, அந்த வாய்க்கால் மூடுபட்டு, அங்கே அந்த எல்லா வாய்க்காலும் இடிஞ்சு மூடுபட்ட போய் அப்போ வாய்க்கால் சீராக இருந்தால் பெய்யறான்னு குளத்துக்கு போகுமா இருந்தால் இந்த எங்களுக்கு அந்த அழிவு வராது.
இதுக்கு ஒரு அணை கட்டு மாதிரி கட்டி இது ஒரு நீட்டாக அந்த பெரிய பாலங்கள் வச்சு தண்ணிகளை நீட்டாக சரியாக வருமா இருந்தால் அங்கேருந்து வர தண்ணி குளத்துக்கு இறங்கும் இந்த வாழ். அப்போ விவசாயிகளும் பாதிக்கப்பட இருந்தாங்க. அப்போ நிறைய திட்டங்களை வச்சு கொண்டு அரசாங்கம் நிற்கிது. ஆனால் வார அரசியல்வாதி செயல்படுத்த நிற்கிறது. இதே மாதிரி தான் கண்ணு இருக்கு. அப்போ அந்த கண்ணை பாரு, அங்கே துப்புற கண்ணு தெரியாது, மூடி போட்டு இது ஒரு சொட்டு தான் கிடக்கு, அங்கால மூடப்பட்டு போச்சு.
அதெல்லாம் அடிச்சு போடுது.
இதுதான் கண். பாருங்க எப்படி நிலவினால் பாரு, அவர் காணிக்க போட்டுது, இந்த பாய்க்கால் காணிக்க போடுது, அங்காலையும் போட்டுது இஞ்சாலையும் போட்டுது. அப்போ இதை கட்டு மாதிரி சைட்டாக கட்டி விட்டா இன்றைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஒருத்தருக்கு.
தண்ணி வாரத்துக்கு வசதி வாய்க்கால் விலையும் செய்து விட்டீங்கன்னா தண்ணி வரும். வாய்க்கால் சூழ்ந்து மேடாக இருக்கு, அப்படி இப்படி மூடுபட்டு மூடி நிற்கிது, தண்ணி வர முடியாது நிற்கிது. தண்ணி வயர் போட்டு தான் நாங்கள் தூரத்தை இது விட்டு வச்சு கொண்டிருக்கிறோம்.
இரண்டு மடுவை பாருங்க, சும்மா தண்ணியை திறந்தோடனே மூண்டு போகிறதுக்கு அந்த தண்ணி வருது. அது மாதிரி இதை அந்த இந்த இந்த இடத்துக்கு அமைக்கும்.
துரிசுகள் எல்லாம் இடைக்கிட தான் ஒன்று ரெண்டு இருக்குது. சுற்றி கிடக்கு. அங்காளி பகுதிக்கும் 2-3 கிடக்கு, இஞ்சாலையும் 2-3 இடத்த கிடக்குது. அதுகளையெல்லாம் சூழல் இது செய்யலை இன்னும். அந்த எங்களுக்கு இப்போ வாய்க்கால் எல்லாம் சரியான தடையாக தான் இருக்குது. அதுகளையெல்லாம் சரியான முறையில் புனரமைப்பு செய்து தர வேணும். செய்து தந்தால் தான் அந்த வாய்க்கால் வழியில் தண்ணிகள் எங்களுக்கு கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற தண்ணி சேகரித்து நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் தான் எங்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடுத்த பிரச்சனை குளம் தூர்வாரப்பட வேண்டியிருக்கிறது. மாரி காலங்களில் மழை நீர் நன்கு சேமிக்கப்படுவதற்கு ஏற்றாற்போல குளத்தை ஆழமாக்கி தந்தால் பெரும் பிரயோசனமாக இருக்கும் என்று இந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். விவசாயம் செய்வதற்கு நீர்வளம்தான் தமக்கு பற்றாக்குறையாக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இவ்வளோ பெரிய குளம் இருந்தும் அது நீர் பற்றாக்குறை, அதை கொஞ்சம் பதிச்சு கிதிச்சு எங்களுக்கு நீரை திறக்கிற மாதிரி செய்து தந்தால் ஆடி ஆவணி புரட்டாதியா மட்டும் தொடர்ந்து தண்ணி நிற்கக்கூடியதாக செய்யணும்.
செய்ய வந்து ஆல்பம் இல்லாதெல்லாம் இப்படி சூதுவே இருக்குது. பதிக்க நீங்கள் ஆழ்வமாக பதிச்சு விட்டா தண்ணி சிறு ஓது நிற்கும். தண்ணி சூந்து வருதுல தண்ணி ஓடி வத்துது கூட காலங்களில்.
பண்ட் வந்து உயர்த்தணும். உயர்த்தினா தான் மேலிருந்து தண்ணி வந்து தேங்கி கீழே கீழே வயலுக்கு வரும். வயல் வந்து மேலே இருக்குது, குளம் வந்து கீழே இருக்குது. இப்போ கீழே இருந்தால் மண் தண்ணி வந்து போகும். கீழே நின்றா இப்படி அது ஒரு ஒரு மண்ணெண்ணையோ அது செலவுகள் இருக்குது. இப்போ அந்த செலவெல்லாம் பார்க்க இப்போ இந்த விவசாயிக்கு நட்டத்தை தான் ஏற்படுத்த பார்க்கும்.
வளமையா என்னன்னு சொன்னா தண்ணி பற்றாக்குறை தான். குளத்துல தண்ணி இல்லை. அந்த குளத்தை பதிச்சு புனரமைப்பு செய்து தந்தால் தான் எங்களுக்கு அவசரம். எங்களுக்கு இந்த குளத்தை புனரமைப்பு செய்து தர வேணும். அதை சேகரிச்சா தான் நாங்கள் விவசாயம் செய்யலாம். அவசரம் தண்ணி தான் எங்களுக்கு முக்கியமான பிரச்சனை.
அதெல்லாம் 10 ஏரியா கிடக்கு தம்பி, அதை வெட்ட வேணும். மற்ற அந்த கண்ணுகள் சூப்பராக்கி செய்ய வேணும். அதுகள் எல்லாத்தையும் செய்தால் தான் நெல்லுக்கு அது இதுக்கு பாவிக்கலாம்.
குறித்த இப்பொன்னாலை குளத்தின் ஓரப்பகுதியில் காணப்படும் கிணறொன்று ஆபத்தான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
இல்லை இல்லை, இது குளம், இந்த கிணறு, இது கிணறு. இந்த கட்டுப்பாடுலாம் கிடக்கு, இந்த கட்டுல கிடக்கு. தச்சரத்துல ஒரு ஆள் இப்போ சரியா சின்ன குழந்தையில வந்து விளையாட போகிறாங்கன்னா அங்கே இந்தியாவில் ஆளுகளுக்கு அந்த ஆள் அந்த இது என்னண்டு அந்த குளத்துக்கு போன மாதிரி போக முடியாது. அப்படி அதுக்கு போனால் ஆள் அப்படியே போகும். இது கொஞ்சம் இந்த மண் வந்து வந்து புல்லு வந்ததுல இறக்கமாக கிடக்கு, அங்கால போனால் தாழுமா.
இந்த விவசாய பிரச்சனைகள் தொடர்பாக முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினரிடம் நாம் வினவிய போது,
பொன்னாலை பிரதேசத்தை மையமாக கொண்டு ஒரு பாரிய குளம் ஆரம்ப காலத்தில் இருந்து இருந்திருக்கிறது. அது தற்போதைய சூழ்நிலையில் அது மிகவும் ஒரு பரிதாபகரமான நிலையில் தூர்ந்து மக்களினுடைய பயன்பாட்டிற்கு போதியளவு பயன்படாத வகையில் அது மாறியிருக்கிறது. இதற்கு நான் நினைக்கிறேன் இந்த பல்வேறு அரசியல் தரப்புகளும் இந்த திணைக்களங்கள், நீர்ப்பாசன திணைக்களம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் தொடர்ச்சியாக அலட்சியமாக இருப்பதுதான் இதற்கு பிரதானமான காரணமாக இருக்கிறது. குடிநீருக்கும் எதிர்காலத்தில் பயன்படக்கூடிய வகையில் அந்த குளத்தை புனரமைக்க வேண்டும் என்று நானும் கோரி நிற்கின்றேன்.
Kalvilan பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு பொன்னாலை குளத்தில் இருந்தான நீர் விநியோகம் இன்றியமையாததாக காணப்படுகிறது. இந்த அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொறுப்பு வாய்ந்தவர்கள் உடனடியாக இப்பிரச்சனையை கவனத்தில் எடுத்து இக்கிராமத்தின் விவசாய செழிப்பிற்கு வழிவகுக்குமாறு நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.